ஒரு ஃபேட், ஒரு பெரிய ரெவல்யூஷன் இப்போது நடந்துகிட்ருக்கு Chennai, Tamil Nadu, all over India. உலக அளவில் எல்லா நாடுகளிலும், குறிப்பாக வளர்ந்து விட்ட நாடுகள், வளர்ந்துட்டு இருக்கிற நாடுகள், developing countries and developed countries, எல்லா ஊர்லேயும் எல்லாருமே சைக்கிள் ஓட்டுறாங்க. அது உடம்புக்கு, உடல் நலத்துக்கு நல்லது, ஃபிட்னஸுக்கு நல்லது, நோய் வராமல் இருக்கும். அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட என்வாயர்மெண்டல் ஃப்ரெண்ட்லி. இப்போது டெல்லி மாதிரி நகரங்களில் மூச்சு விட முடியாமல் தவிக்கிறாங்க, விமானம் தரையிறங்க முடியல, அந்த அளவுக்கு ஏர் பொல்யூஷன் இருக்குது. அது இப்போ சென்னைக்கும் வரலாம் கூடிய சீக்கிரத்தில். அத்தனை வாகனங்கள் இருக்குது, மோட்டார் சைக்கிள். இந்த கடந்த முப்பது ஆண்டுகளாக மிகப்பெரிய சோகம் என்னென்னா, இந்தியா முழுவதும் நிறைய மோட்டார் சைக்கிள், இரண்டு சக்கர வாகனங்கள் ஒரு வீட்டில் ஒன்று, ரெண்டு, மூணு, அதே மாதிரி நாலு சக்கர வாகனங்கள். அரை கிலோமீட்டர் போகிறதுக்கு, ஒரு கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு போகிறதுக்கெல்லாம் கூட இப்போது காரில் மோட்டார் சைக்கிளில் போயிட்டுருக்கனால, எரிபொருள் எரிக்கிறதுனால பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குது, மூச்சு விட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஊர் இந்த ஊரெல்லாம் மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத ஊராக கூட மாறும் உலகமே அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் இப்போ சைக்கிளிங்கை உலகத்தில் எல்லா மக்களும் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் இந்தியாவில், நம்ம ஊரில், தமிழ்நாட்டில், சென்னையில், கோயம்புத்தூர், மதுரையில் சைக்கிள் இல்லாத வீடே கிடையாது. ஆனால் சைக்கிள் ஓட்டுறதில்ல. அது ஒரு பெரிய தவறாக இருக்குது. விளையாட்டு குறைஞ்சிருக்கு. உடல் உடல் உழைப்பு, உடல் பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு அறிவியல் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. எல்லா ஊர்லேயும் இருக்குது. எனவே இந்த சைக்கிளை இப்போது மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்துறதுக்கு நிறைய முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதன் ஒரு முயற்சியாக இப்போ சென்னையில் ஐநூறு பேர் பங்கு கொள்ளக்கூடிய இந்த மேரத்தான் cyclothon நடந்துகிட்ருக்குது. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். வீக்கெண்டாவது, சனி ஞாயிற்றுக்கிழமையாவது ஒரு வீட்டில் அப்பா, அம்மா, குழந்தைகள் சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுங்க. அடுத்த மாதம் அது பத்து கிலோமீட்டர் மாற்றுவோம். ஆறு மாதம் கழித்து அதை இருபது கிலோமீட்டர், இன்னும் ஒவ்வொரு வருஷம் கழித்து ஏழு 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 கோடி மக்கள், குழந்தைகளை தவிர, ரொம்ப வயசு முடியாதவங்க தவிர, இந்த ஓ மற்றவங்க எல்லாருமே சைக்கிள் ஓட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த எலிஃபென்டைன் சைக்ளோத்தானுடைய மிகப்பெரிய நோக்கம். எஸ், thank you. சிறப்பு யா சிறப்பு குழந்தைகள், அதே மாதிரி இப்போது ஆட்டிசம் அப்படின்னு கூட இப்போ சொல்லக்கூடாதுங்கிறாங்க, நியூரோ வேரியன்ஸ், இது போன்ற சிறப்பு குழந்தைகள் எல்லாருக்குமே சைக்கிள் வந்து ஓட்ட, அதாவது சிலருக்கு வந்து படிக்கிறதுக்கான த திறமை இருக்காது, ஆனால் சைக்கிள் ஓட்டக்கூடிய திறமை இருக்கும். அதே மாதிரி மனநல பாதிப்பு உள்ளவங்க, டிப்ரெஷன், இது போன்ற மனசோர்வு, மனப்பாதிப்பு, மனசிதைவு, இப்படிப்பட்டவங்களுக்கும் அந்த நோயை குணமாக்குறதுக்கு சைக்கிள் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. சைக்கிள் ஒரு மீடியமாக இருக்குது. இப்படி பல்வேறு நன்மைகள் இருக்குது. மன மகிழ்ச்சி மக்களுக்கு வந்து மனமகிழ்ச்சி என்பது அடிப்படை, மனநலத்தினுடைய முக்கியமான தேவை மன மகிழ்ச்சி. அந்த மனமகிழ்ச்சி சைக்கிளில் கிடைக்கும். நிறைய இடத்த பார்த்தா ஒரு திருப்தியும் கிடைக்கும். இப்போ வந்து நூறு கிலோமீட்டர் ஓட்டுறாங்க, ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டுறாங்க, அவங்களுக்கு எத்தனை இடத்த பார்ப்பாங்க, ஒரு காலையில் எழுந்திரிச்சு எத்தனை மக்கள் முகத்தை பார்ப்பாங்க. ஒரு தினம் தினம் ஒரு சாதனை படைத்த ஒரு எண்ணம் கூட இந்த சைக்கிள் மூலமாக வரும். இதில் மிகப்பெரிய நன்மை என்னென்னா, நமது அடுத்த ஜெனரேஷன், இப்போ ஜென்சீன்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு பிள்ளைகள் வந்து சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா சென்னையில் சாம்பியன் ஆவாங்க, தமிழ்நாட்டுக்கு சாம்பியன் ஆவாங்க, இந்தியாவுக்கு சாம்பியன், ஏஷியன் சாம்பியன், உலக அளவில் சைக்கிள் போட்டிகளில் இந்தியாவுக்கு மெடல் கிடைக்கிறதுக்கும் இது ஒரு பெரிய வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு ஸ்போர்ட்ஸிங் கம் ஸ்போர்ட்டிங் கம்யூனிட்டியாக விளையாட்டை நேசிக்கும் ஒரு மிகப்பெரிய நாடாக நம்ம நாடு மாறணும்னா இந்த சைக்ளோத்தானை நம்ம ஊக்குவிச்சு தான் ஆகணும்.
ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த அஜித் குமார் வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸ் பயங்கரமா வைரலா இருக்கு. பட் ஆனால் சைக்கிள் ரேஸை பத்தின அவேர்னஸ் எந்த அளவுக்கு இருக்கு?
சைக்கிளையும் நீங்கள் மோட்டார் சைக்கிளையும் பார்த்தீங்கன்னா, மோட்டார் சைக்கிளில் வந்து எந்த வேலையும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, அது வந்து ஓட்ட வேண்டியதில்லை, ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் கிடையாது. அது நான் குறை சொல்லலை, அது ஒரு ஸ்போர்ட்ஸ், அதை விட்டுருங்க. ஆனால் உண்மையான விளையாட்டு வந்து சைக்கிள் தான். நீங்கள் வந்து உடற்பயிற்சின்னு இருக்குது, ரொம்ப மனசு தைரியம் இருக்கணும். அதாவது ஒரு வெறித்தனம் இருந்தால் தான் சைக்கிள் ஓட்ட முடியும். லாங் சைக்கிள்ஸ் ஆயிரம். இப்போது உலக நாட்டில் பாருங்களேன், அந்த வளர்ந்து விட்ட நாடுகளில் பாரிஸ் this Paris அப்படின்னு ஒரு ஒரு சைக்கிளிங் வந்துங்க ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். அதேமாதிரி தூர் தி ஃப்ரா ஃப்ரான்ஸ் அது வந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். அதே மாதிரி லண்டன் எடின்பரோ லண்டன் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். அப்படி அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தள்ளி மோட்டர் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுறதுக்கு ரெடியாக வர்றாங்க. நம்ம ஊரில் என்னமோ பெரிய இமயமலையில் போய் ஏதாவது ஒரு ஊரில் போய் காரில் போய்ட்டு வரதே பெரிய விஷயம்னு பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த சைக்கிளோட ஓட்டிகிட்டு போகணும் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படிங்கிறது உறுதியான மக்கள், மன உறுதி உடல் உறுதி ஆன மக்கள் அங்கே உருவாகிறாங்க. அந்த மக்களோட தான் நமது பிள்ளைகள் போய் போட்டி போடணும். எனவே இந்த மோட்டார் சைக்கிளை விட்டுட்டு சைக்கிள் ஓட்டுறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இன்னொன்று, இவங்க தாறுமாறாக மோட்டார் சைக்கிள் ஓட்டிட்டு பெரிய விபத்துகள், அந்த விபத்தில் அவங்களும் அடிபட்டு போகிறாங்க, சும்மா ரோட்டில் போகிறவங்களும் அடி தள்ளிட்டு போகிறாங்க. நானே சைக்கிள் ஓட்டிட்டு போகிறேன், இந்த ரேஸ்ன்னு சொல்லிட்டு வர்றாங்க. இவங்களுக்கு ஒன்றும் ரேஸ் போகிற மாதிரியும் தெரியல, ரோடு ரூல் தெரிகிற மாதிரியும் தெரியல, ஆபத்தாக ஓட்டுறாங்க. நான் கூட காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது நிறைய பேர் பிடிச்சிருக்கேன் இவங்களெல்லாம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா தூங்க விடுறதில்ல, அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு காலங்காத்தால் ஒரு முப்பது பேர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணேன். அதுக்கு பிறகு தான் அந்த பிரச்சனையே இல்லாமல் போச்சு கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே. அப்போ எனக்கு ஒரு பேர் கொடுத்தாங்க அவங்கெல்லாம் சேர்ந்து, இந்த சைலேந்திர பாபு இல்லை சைலன்சர் பாபு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய நியூசன்ஸாக இருக்குது இப்போ அந்த மோட்டார் சைக்கிள் சிட்டிக்குள்ளே ஓட்டக்கூடாது. அவங்க ரேஸ் போகிறவங்க கூட சிட்டிக்குள்ளே வந்து ரேஸ் போட்டுட்டு போனாங்கன்னா காவல்துறை அவங்கள கைது பண்ணணும். அது பெரிய ஆபத்தான ஒரு செயல். People racing on the city road is a danger to themselves as well as the innocent public. The police should actually arrest them. They should not be allowed to race within the city limit at all. Uh, I don't know whether any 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 road which is specially meant for them, but it's a very dangerous game. But cycling is very friendly, uh, very healthy, very environmental friendly, and the future belongs to cycle only. Uh, எதிர்காலம் வந்து சைக்கிள் பற்றி தான் இருக்கும். மோட்டார் சைக்கிளை பற்றிய ஐடியா எனக்கு அவ்வளோ இல்லை. யா,
சார், எலிஃபென்ட் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை. எலி ஸ்பான்சர் எலிஃபென்ட்.
எலிஃபென்ட் இன்னைக்கு சர்க்கியூ இந்த சைக்கிளிங் ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு பாராட்டுகள். யா, ஓகே.